பாப்பாங்களை பார்த்துக்கோ. என் மருமகள் நான் கேட்டேன்னு சொல்லு. எப்பா இன்னைக்கு நான் பார்க்க போகிறேன் உன் மகட்ட. நீ ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். எப்பா இந்த அப்பாவுக்கு சாவும் வந்து உனக்கு கண்ணு படப்படப்பு அடிக்கலையா? தொடச்சதை துடிக்கலையாடா என் ராஜா? இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேனே. என் மருமக, என் மாப்பிள்ளை, என் பொண்ணுங்க, என் பிள்ளைங்க ஏதோ மொத்தம் இப்படி. என் மருமகனா நினைக்கல, என் பிள்ளையோட வளர்த்த பிள்ளையோட ஏதோ இப்படி புரியுதா இல்லையா? என் படையே இருக்கும்போது சந்தோஷம் இல்லை கதியில் போயிட்டேன் மல்லிகா. ஏதோ என் ரத்த பார்த்த உறவு, என் தம்பி. ஏதோ தம்பி, என் பொண்ணுங்களே பேசலை, நடு பொண்ணு, என் சின்ன பொண்ணே பேசலை, என் மருமக கார்த்தி, ஏதோ என் உடன்பிறப்பு, ஏதோ என் தம்பி, ஏதோ எப்பா தம்பி தம்பி உனக்கு துணையா இருந்தேன்டா இந்த அண்ணன், இல்லாத போய் சேர்ந்துட்டேன் இந்த அண்ணன். எப்பா என்னை எடுத்து போட்டு மீச சேவ் பண்ணிக்கினேன் வந்துட்டேடா என்னை பார்க்க. என் ஆசை தம்பி, என் சுகம் இல்லாத தம்பி, உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், என்னை விட்டு நீ பிரிய மாட்டேன். என்ன பிரச்சனை இருந்தாலும் ஏதோ உன்னை விட்டு நான் பிரியறதில்லடா. ஏதோ நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், என்னை நீ விட்டு பிரிய மாட்டேன், அண்ணான்னு கூப்பிடுவேன். என்னைக்குடா ஃபோன் பண்ணி பேச போகிறேன்? அப்பா என்னைக்கு நான் வரப்போகிறேன்? என்னைக்கு நான் பேச போகிறேன்? என் பொண்ணை பெரிய பொண்ணை பார்க்க போகிறேன், என் பெரிய மருமகனை பார்க்க போகிறேன். பொண்ணுங்களை பார்த்துக்கடா தம்பி. தம்பி தம்பி ஏதோ பசங்க இங்கே. ஏப்பா சுகம் இல்லாத தம்பி, மாங்கல்ய ஸ்தானமாக நிம்மதி இல்லை உனக்கு, சந்தோஷம் இல்லை. எங்கே என் தம்பி சம்சாரம்? அதான் எப்போ மாங்கல்ய ஸ்தானம் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, உடல் அமைப்புகள் நிம்மதி இல்லை.
உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்.
தம்பி நான் போகிறேன்டா ஹாஸ்பிட்டலுக்கு, என் தம்பி கொஞ்சம் என்னை காப்பாற்றுறேன், இதை காப்பாற்றி கொண்டு வரமா.
அது போதும், அது போதும், அது போதும் எங்களுக்கு.
என் பேர பசங்களை நான் பார்த்துக்கிறேன். என் பேர பசங்களுக்கு கல்வி சான்றிதழ் கொடுத்து நல்லபடியாக ஊக்கமாக படிக்க வச்சு அவனுங்களை பிற்காலத்தில் வேலைக்கு கொண்டு போகிறேன்.
அது போதும் எங்களுக்கு. பதட்டாம இரு.
என் நடு பொண்ணு பெற்ற பிள்ளைங்களை சரவணா சரவணா அப்பா, இந்த மாமனை பார்க்க வந்தீங்களா, இந்த அப்பா பார்க்க வந்தீங்களா? எப்பா
ம்.
எனக்கு பெத்ததா பிள்ளையா, மூணு பேருமே மூணு தெய்வங்கள் தான் என் பொண்ணுங்களுக்கு. அப்பா இந்த நிலைமைக்கு கதியாயிட்ட எனக்கு சந்தோஷம் இல்லை. ஏதோ அந்த ஆத்தா கையில் இருக்கிற ஏதோ அது பிரகாரம் என்னை வந்து பார்க்கறதுன்னா பாருங்க. என் பெரிய பொண்ணு என்ன உங்கள் வீட்டுக்கார மாப்பிள்ளை எழுமல. அப்பா நீங்கள் வந்தாலுமே தெம்பாயிடுவேன் காட்டி. அப்பா அப்பா நீங்கள் வந்தாலுமே நான் தெம்பாயிடுவேன். என்ன நமக்கு என்ன கொண்டு வந்தீங்க? எனக்கு
ஆ,
எனக்கு
தர அந்த பேக்
அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
எனக்கு என்ன கொண்டு வந்தீங்க?
ஆனா குட்டி பித்தி வனாடா எடுக்காரா.
என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு ஏதோ சந்தோஷம் இல்லை, வேதனை. இங்கெல்லாம் வச்சுன்னு கூடாது. நீ மல்லிகா வச்சுன்னு நான்
என்ன வச்சுக்கிறீங்க?
இல்ல.
நான் சாப்பிடுவேன். புரியுதா இல்லையா? ஏதோ என்ன நிலைமையின் பிரகாரம் கதியாகிட்டேன். ஏதோ என் ஆசை தம்பி ஏதோ ஏதோ மனசுக்குள்ளே வச்சிருந்து என்ன பிரயோஜனம்?
நான் நான் மனசுல வச்சுக்கிறேன், அது உனக்கு தெரியுமா?
ஏதோ சந்தோஷமாக வழி அனுப்பிச்சிட்டு எனக்கு ஏதோ ஏதோ சந்தோஷமாக என்னை வழி அனுப்பிச்சு என்னை தூக்கி போட்டீங்க.
ம், நான் சந்தோஷமா இருந்துச்சுனா உன்ன? ஆ.
ஏதோ மனசில் திடீர்னு செத்து போயிட்டேன் நான் தம்பி.
ஆ, அதுதான் சொல்றேன்.
ஏதோ திடீர்னு செத்து போனேன், என்னை காப்பாற்ற முடியுமா ஹாஸ்பிட்டலில் போய்?
நான் எனக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நான் கண்டிப்பா தூக்கிட்டு போய் முதல்ல காப்பாத்துனேன்ல.
ஏதோ ஏதோ இல்லை, எனக்கு இல்லை.
ஆ.
முதல் முறையாக என்னை காப்பாற்றிட்டேன், ரெண்டாவது முறை என்னை காப்பாற்ற முடியுமா?
ஆ. ம்.
ஏதோ ரெண்டாவது முறை தானே எனக்கு ஏதோ இங்கே இப்படி ஆச்சு.
எனக்கு இப்ப இதுக்கு ஒண்ணுமே சொல்லலையே நீ.
புரியுதா இல்லையா?
ஆ.
இந்த நிலைமைக்கு கதியாட்டு எனக்கு கண்ணெல்லாம் நிலையாயிடுச்சு. தம்பி என்னை ஆசையை ஓடி வந்து உனக்கு செய்தி சொன்ன படு தெரிஞ்சிச்சுடா. ஏப்பா என் பாசமுள்ள தம்பி, உன்னையே நான் பார்த்துன்னு இருந்தேனடா. அந்த ஒளியில பார்த்தேன் என் பெரிய பொண்ணை, என் நடு பொண்ணை பார்த்தேன், என் சின்ன பொண்ணை பார்த்தேன், என் பேர பசங்களை நான் பார்த்துட்டேன். ஏதோ சந்தோஷம் இல்லை, வேதனை. எங்கே என் பேரன்? என் பேரன் எங்க? என் பெரிய பேரன். ஏய் என்னடா இந்த தாத்தா வந்துட்டு நெய் தங்க பிடிச்சி என்னை தூக்கி போட்டு என் பேரா தாத்தான்னு ஒரு வார்த்தை கூட மாட்டேங்கிறா. நான் வளர்த்த என் பேர பசங்க. டேய் பிரேம, இந்த தாத்தா வந்துட்டு என்ன எதுன்னு கேக்கு.
குரலை கொடுப்பா.
செத்து மாட்டிட்டு இப்பதான்டா வாரேன், எந்த திசையில வருவேன் இந்த தாத்தா.
அம்மா, உங்க பேத்தி பாஸ் ஆயிடுச்சுமா, டாக்டர் ஆயிடுச்சுமா.
என் பேத்தியை நான் பார்த்து நான் பார்த்து பேசிட்டு ஏதோ மனசார பேசணும்னு நினச்சேன். என் பேத்தியை கூப்பிட்டா கூட வரல. என் பேத்திமா
இல்லையே.
என் பேத்திமாவை பார்க்க முடியல. நான் அங்கே தான் பார்த்துட்டு பேசிட்டு கண்ணெதிரில் பார்த்துட்டு அந்த ஜன்னல் ஓரத்துலேயே பார்த்துட்டு வந்துட்டேம்மா. அம்மா யாரும் காணோம் வீட்டில். மல்லிகா
கூட்டிட்டு தானே உக்காந்துருக்கிறேன். யாரு வேணாம்.
என் பொண்ணுங்க, என் பேத்திங்க, என் நடு பொண்ணு, என் ஆசை பொண்ணு, என் நடு பொண்ணு எங்கம்மா? பாப்பா எங்க? அம்மா ஆசையோடு பேசுங்க. இந்த அப்பா என்ன எதுன்னு கேட்கல. அப்பான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டுருந்தா என்னோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிட்டு இருக்கும். நீ கூட மாட்டேன்.
கூப்பிடு கூப்பிடு.
உங்களை எப்படிலாம் படிக்க வச்ச ஆளாக்குன்னு முன்ன விட்டு பின்னாடி அழகு பார்த்தேன். மல்லிகா, நமக்கு ஆம்பளை பிள்ளையா தேவை, ஏதோ கடவுள் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு என் பசங்களை படிக்க வச்சு ஆளாக்கி நல்லா மாப்பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு என் பேர பசங்களாம் பார்த்துட்டு ஏதோ என் பேத்தியை பார்த்துட்டு ஏதோ இன்னும் என் பேர பசங்களோட கஷ்டத்தை சாப்பிட முடியாத பாவி ஆயிட்டேன். மச்சான் மச்சான் மச்சான், உனக்கு நான் துணையா இருந்து இந்த அம்மன் சன்னிதானத்திலே இருப்பேம்மா, இங்கே தான் இருப்பேன்.
ஆ இருக்கிறோம் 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 இருக்கிறோம். ஆ சரி
நான் வளர்த்த என் பேர பசங்களை நான் பார்த்து பசியாரணும் ருசியாரணும் என் பேத்திமாவை பேரன்களை பார்த்துட்டேன்.
ம் சரி, கூட்டின்னு வரேன் கூட்டின்னு வரேன்
என் சின்ன பேத்திமா ஏதோ என் சின்ன பேத்திமா அம்மாடி ஏதோ
ஏ அம்மா,
கூட்டின்னு வரேன். யார் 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 விட்டுனா போய் கூட்டின்னு வரேன்.
என் சின்ன பேத்திமா எங்க? ஏதோ என் சின்ன பொண்ணு எங்க?
கூப்பிடு.
அம்மாடி
கூப்பிடு பாரு.
டே பேரா பேரா, என் சின்ன பொண்ணு பெற்றது கூட எனக்கு நெய் பந்து பிடிச்சி என் பேர பசங்க தூக்கி இடுப்பு மேலே வச்சுன்னு எனக்கு நெய் பந்து பிடிச்சி சுற்றி வந்த என் பேர பசங்க.
ஆ.
அம்மாடி பிரேமு எப்பா பேரா,
ம். ஆ, வர வர வர.
அம்மா எங்கம்மா?
அம்மா வரல.
என்னோட வார்த்தை கேட்க வரல. சந்தோஷம். பிரேமு, பாப்பாவை பார்த்துக்கோ, சண்டை போடாதீங்க.
லீவ் இல்ல, லீவ் இல்லையே.
அப்பா எங்கேயோ வெளியே போகிறாரு, என் மாப்பிள்ளை எங்கேயோ வெளியே போய் வேலை செய்கிறாங்க. நீ நீ தான் பார்த்துக்கணும் பிரேமு. உன்னை நான் படிக்க வச்சு ஆளாக்கி இதை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன். என்னோட பொண்ணு இது உனக்கு அதிகாரத்தோடு தரேன். இந்த காசு வா பிரேமு.
என் குழந்தைகளை தூக்கி வந்த என் பேரம்மா, எங்களுக்கு குழந்தைகளை தூக்கி வந்த பேரன் மல்லிகா, உண்மைதானே?
ஆ, உண்மைதான்.
முதல் முதல் பிறந்த என்னோட பேரன்.
ஆமா ஆமா ஆமா.
உன்னை தூக்கி வச்சுட்ட இந்த தாத்தாடா.
ஆமா.
பிரேமு, இந்த தாத்தா மனசுல என்ன இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா? உங்களெல்லாம் விட்டு பறந்து போன இந்த தாத்தா சந்தோஷம் இல்லை, கதியில மதிக்கிட்டே இந்த தாத்தா ஏதோ வேதனை.
உண்மைதான்.
ஏதோ எங்க என் மச்சான்,
இதோ இருக்கிறேன், கேட்டுன்னு தான் இருக்கிறேன்.
என் பெரிய மச்சான்,
பெரிய மச்சான்லாம் வரல.
உன் மாமன் பெத்த பிள்ளைமா,
ஆ,
மாமன் பெத்த பிள்ளை, நான் வளர்த்த பிள்ளை.
அதேதான் அதேதான் அதேதான்.
அதான் ஆ
எல்லாமே இருக்கிறோம், பக்கத்துலேயே இருக்கிறோம். எந்த இடத்துல இருக்கிறோம், எப்போ வரணும், எப்போ சொல்லணும்னு சொல்லு.
இந்த இடத்துல தான் இருப்பேன் மச்சான், இங்கே தான் இருப்பேன்.
ஆ சரிம்மா, கண்டிப்பாக வரேன் நான்.
இந்த இந்த அம்மன் சன்னிதானத்தில் தான் இருப்பேன்.
ம் சரி. ம்
நான் செத்து என் பொண்ணு என் பேத்திங்களை நான் பார்த்துக்கணும். என் மருமகனுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ வைக்கணும்.
ம் ரைட்டு. எங்களுக்கும் பக்கத்து இரு.
என் பொண்ணுங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ வைக்கணும்.
ரைட்டு.
அவங்களுக்கு ஏதோ தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், சந்தோஷம் இருக்கக்கூடாது.
நல்லா இருக்கணும். அத்தனை கஷ்டத்துல இருக்கிறாங்க.
அடுத்த கஷ்டத்தை நான் எதிர்பார்க்கலையே.
சரி.
மல்லிகா, மல்லிகா, என்னத்தை கொடுப்பா என்னத்தை கொடுப்பான்னு நான் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ சொல்லு. நீ பார்க்கல.
எப்படிலாம் நான் வாழ வச்சேன் என் பிள்ளைங்களை.
ஊர்ல எல்லாம் இருக்காங்க. ஆமா.
ஏதோ எனக்கு ஆண்கரை இல்லை ஆண்கரை இல்லைன்னு சொல்லிட்டு கொல்லி போடணும் கொல்லி பண்ணான்.
சரி.
என் பேர பசங்க கொல்லி போடுறான். என் பேரை இருக்கிறல்ல, ஏதோ என் மருமகனுங்க இருக்காங்கல்ல, என் வளர்த்த பிள்ளை இருக்குதுல்ல, ஏதோ பா
ஆ, அது சரி.
சரி கேளு.
நானு நான் வரேன்.
என்னைக்கு வருவேன், என்னைக்கு போகிறேன், என்னைக்கு வரப்போகிறேன் நான்? சந்தோஷம் ஐயோ.
நான் சொல்றத கேக்குறியா?
ஆ
நான் அந்த வீடு விற்க போறேன்.
இது ஏன்
ஏ, அங்க யார் இருக்காங்க? பசங்க பசங்க போ போற வாடகை வீட்டெல்லாம் இருக்க முடியாது.
ஏதோ என் பொண்ணு பொண்ணு கூட போயிடு, வாடகை வீட்டு.
மொத்தமா வித்துட்டு சொல்றத கேளு.
வேணாம் வேணாம். நான்.